கண்ணனின் லீலைகள். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், வேடிக்கையாய் பாட்டுப்பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாளுக்கொரு லீலை செய்யும் நந்த கோபால கிருஷ்ணன். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், வேடிக்கையாய் பாட்டுப்பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாளுக்கொரு லீலை செய்யும் நந்த கோபால கிருஷ்ணன் விஷமக்கார கண்ணன். நீலமேகம் போலே இருப்பான், நீலமேகம் போலே இருப்பான், பாடினாலும் நெஞ்சில் வந்து கூடியிருப்பான். நீலமேகம் போலே இருப்பான், பாடினாலும் நெஞ்சில் வந்து கூடியிருப்பான். கோல புல்லாங்குழல் ஊதி, கோல புல்லாங்குழல் ஊதி கோவிங்கரை கள்ளமாடி, கோல புல்லாங்குழல் ஊதி கோவிங்கரை கள்ளமாடி, கொஞ்சம் போது வெண்ணை தாடி என்று கேட்டு ஆட்டமாடி விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், ஹரிராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான், ஹரிராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், ஹரிராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். எனக்கு அது தெரியாதென்றால், எனக்கு அது தெரியாதென்றால் நெஞ்சுருக கிள்ளி விட்டு, எனக்கு அது தெரியாதென்றால் நெஞ்சுருக கிள்ளி விட்டு, அவளை நெஞ்சுருக கிள்ளி விட்டு, அவள் விக்கி விக்கி அழும்போது இந்தாண்டி முகாரி என்பான் விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். வெண்ணெய் பானை மூடக்கூடாது, வெண்ணெய் பானை மூடக்கூடாது, இவன் வந்து விழுங்கினாலும் கேட்கக்கூடாது, இவன் அம்மா கிட்டே சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டால் அட்டகாசம் தாங்க முடியாது. சும்மா ஒரு பேச்சுக்கானும், சும்மா ஒரு பேச்சுக்கானும் திருடன் என்று சொல்லிவிட்டால், இவனை திருடன் என்று சொல்லிவிட்டால், உன் அம்மா பாட்டி அத்தை தாத்தா அத்தனையும் திருடன் என்பான் விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். வேடிக்கையாய் பாட்டுப்பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாளுக்கொரு லீலை செய்யும் நந்த கோபால கிருஷ்ணன் விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன்.